ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம். குரோதி வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ரிது மார்கழி மாதம் 9ஆம் தேதி 24.12.2024 பௌமவாசரம் செவ்வாய்க்கிழமை நவமி திதி 36 நாழிகை இருப்பதால் ஸ்ராத்த திதியாக நவமி ஸ்ராத்தத்தையே அனுஷ்டிக்க வேண்டும். ஹஸ்த நட்சத்திரம் 18 நாழிகை, அதாவது 2 மணி பரியந்தம் ஹஸ்தம் வியாபித்திருக்கிறது. சோபன என்ற யோகமானது 20 நாழிகை, அதாவது மதியம் சுமார் 2 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. தைத்துல கரணம் 3 நாழிகையும் கரணமான தியாஜ்யமானது 40 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் அன்வஷ்டகா, நேற்றைய தினம் அஷ்டகா என்று பார்த்தோம். இன்றைய தினம் அன்வஷ்டகா, திஸ்ரோஷ்டகா என்று 3 தினங்கள் வரும் என்று முன்பே பார்த்தோம். மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களிலும் கிருஷ்ணபட்சத்தில் வரக்கூடியதான சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்களுமே பிதற்களை ஆராதிக்கத்தக்கதான தினங்களாக தர்மசாஸ்திரங்கள் நமக்கு உபதேசம் செய்துள்ளது. அதன் பிரகாரம் இன்றைய தினம் அன்பஷ்டகா என்ற ஸ்ராத்தமானது அனுஷ்டிக்க வேண்டும். இன்றைய தினம் கரிநாளாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கரிநாள் என்பது மாதக்கரிநாள் அல்லது மாசத்தியாஜ்யம் என்பதாக அறிய வேண்டும். சந்திரனானவர் துலா ராசிக்கு 51 நாழிகைக்கு பிரவேசிக்கிறார். தினமும் நாம் தனுர்மாச பூஜையில் ஆன்மீகம் என்ற தலைப்பில் பிராதஸ்மரணம், அதாவது காலை விழித்தவுடன் பகவத் தியானம் செய்வது என்பதை பற்றி பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் பார்க்க வேண்டிய ஸ்லோக மந்திரம்: பிரம்மாணம் சங்கரம் விஷ்ணும் யமம் ராமம் தனும் பலிம் சப்தைதான் சம்ஸ்மரேன் நித்யம் மகாபாதக நாசனம். இந்த ஸ்லோக மந்திரத்தை நாம் அபியசித்து இதற்கு முன்னால் சொல்ற 6 மந்திரங்களையும் சொல்லி இதையும் சொல்ல வேண்டும். திருப்பி ஒரு தரம் அபியாசத்திற்காக நான் சொல்லுகிறேன். பிரம்மாணம் சங்கரம் விஷ்ணும் யமம் ராமம் தனும் பலிம் சப்தைதான் சம்ஸ்மரேன் நித்யம் மகாபாதக நாசனம். இதன் பொருள் நமக்கே புரிகிறது. இந்த முக்கியமான பிரதானமான கடவுள்களாக விளங்கக்கூடிய பிரம்மா, சங்கரன் சிவன், விஷ்ணு, யமம் யமதேவதை அதாவது காலத்தின் தேவதை, ராமம் தனும் பலிம், இந்த 7 கடவுள்களையும் நாம் எப்பொழுதுமே தியானிக்க வேண்டும். முதலில் காலை விழித்தவுடன் 7 கடவுள்களையும் தியானிக்க வேண்டும் என்பது இதன் பொருள். நாளை இதன் தொடர்ச்சியை பார்ப்போம். வணக்கம்.